Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மாயன் செந்தில் அவர்கள் இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக பண வரவை அதிகரிக்கிறதுக்காக ஜாதிக்காயை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுங்க சார்.
ஜாதிக்காய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற காயிலேயே ஒரு புனிதமான சக்தி வாய்ந்த ஒரு காய். நல் நிறைய இப்போ தேங்காய் இருக்குனாக்கா அதுக்கு ஒரு பெரிய ஒரு சக்தி உண்டு. அது மேலே மூணு ஓட்டை இருக்கும், எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், இல்லைன்னா அண்டம், கண்டம், பிண்டம், இந்த மாதிரி ரிசீவருக்கு உள்ளதை தேங்காய். ஆனால் ஜாதிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, எப்பொழுதுமே பாசிட்டிவ். ஒரு மனிதன் பாசிட்டிவாக திங்க் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஜாதிக்காய் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மருத்துவமாகவும் யூஸ் ஆகும், மகத்துவமாகவும் யூஸ் ஆகும். ஏன் அதை ரெண்டையுமே சொல்கிறேன்னா, ஜாதிக்காயை கையில் வச்சு மெடிடேட் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் பாசிட்டிவாக மாறிடும். அதை ஏன் அதை வந்து ஒரு ஸ்பெஷல் காய் அப்படி அப்படின்னு சொன்னாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அவ்வளோ பயங்கர பாசிட்டிவ். ஜஸ்ட்டு நீங்கள் அதோட பவுடர் எடுத்து ஜாதிக்காய் எடுத்து நெத்தியில் கொஞ்சோண்டு வச்சு பாருங்களேன், திலத்தமாக யூஸ் பண்ணி பாருங்களேன்.
ம் ம்
வச்சுட்டு நல்லா இப்படி நெத்தியில் இப்படி கொஞ்சோண்டு இல்லை எடுத்த பன்னீர்லேயோ தண்ணியிலையோ கொஞ்சம் ஜாதிக்காயை எடுத்து அந்த யூஸ் பண்ணலாம்.
ம்
இல்லைன்னா ஜாதிக்காய் கொஞ்சோண்டு குங்குமம் மிக்ஸ் பண்ணி வச்சு பாருங்கள்.
ம்
நார்மலாகவே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்துக்கு போனீங்கன்னா இது நெத்தியில் திலத்தமாக வச்சுட்டு போகலாம்.
ம்
நம்ம நெத்தியில் வைக்கும் பொழுது நெத்தி புருவம் குத்தி இருக்க சக்தியின் பீடமாய் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய இரு புருவத்து நடுவில் இருக்கக்கூடியதான் உயிர் புள்ளி.
ம்
இந்த உயிர் புள்ளியில தான் பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு சந்தனம், விபூதி, இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு டிவோஷனலாக இருந்தாலும் நம்மளுடைய மிகப்பெரிய ட்ரிகர் பாயிண்ட். அந்த இடத்துல சந்தனம் வைக்கும் போது சில்னஸ் இருக்கும். ரொம்ப ரொம்ப திங்க் பண்ணி திங்க் பண்ணி அந்த மோடத்தை ஹீட் பண்ணக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு சில்னஸ், அது வந்து மருத்துவ ரீதியாக.
ம் ம்
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆக்ராசனம் சொல்லுவாங்க, அட்ராக்ஷன்.
ம் ம்
ஒரு ஃபேஸோடைய மெயின் புள்ளி, நிறைய ஃபேஸில் அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. அதில் முக்கியமாக சொல்ல போனீங்கன்னா ரெண்டு மூக்குக்கு இருந்ததுல ஒரு மெயின் பாயிண்ட், அதுக்கு நேர் குத்தி நிற்கிறோம் அந்த இடம், அதான் அந்த தேர்ட் ஐ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
தேர்ட் ஐயில் பிட்யூட்ரி பீனல் கிளாண்ட். இன்றைக்கி பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அந்த தேர்ட் ஐ கிட்ட ஒரு ஒரு சுரபி சுரந்துக்கிட்டே இருக்கும். அந்த சுரபி தான் பெண்களாக இருந்துச்சுனாக்கா கர்ப்ப பைக்கில் இருக்கக்கூடிய அந்த மெலோட்டின் அப்படின்னு சொல்லுவாங்க, அழகாக சூப்பராக. ஸோ அது எல்லாத்தையும் என்ன பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
அவங்களுக்கு இது இந்த கர்ப்பப்பை பிரச்சனையே வராது, கட்டி இருக்காது. ஏன்னா அது கூலாகவே எப்பொழுதுமே இருக்கும்.
ம்
இந்த ஹீட் தான் எல்லா காரணத்துக்கும், இந்த உடல் சூடு தான் அனைத்தும் காரணம்னு சொல்லுவாங்க. ஸோ ஜாதிக்காயை நெத்தியில் வந்து குங்குமத்தோட மிக்ஸ் பண்ணி வச்சிங்கனாக்கா அட்ராக்ஷன் கண்டிப்பாக வரும்.
ம்
இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ்க்கு தேவையா அட்ராக்ஷன். அப்போ வசி வசி அது வைக்கும் பொழுது வசி வசின்ற ஒரு வார்த்தை மந்திரம், அது வந்து யூனிவல் யூனிவர்சல் வார்த்தை.
மந்திரம் ம் ம்
இதே நசி நசினாக்கா டெமாலிஷ், நெகட்டிவ் நெகட்டிவ் அதாவது நெகட்டிவ் ஒடுக்கிற விஷயம்.
ஓ, நெகட்டிவ் ஓ.
அப்போ நம்ம வைத்தியத்தில் ஒரு இது பெரிய ஒரு பங்கு உண்டு. மூக்கில் போடுறது நசியம், கண்ணில் போடுற ட்ராப் வந்து கலித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
கண்ணில் போட்டிங்கன்னா ஒரு வகையான ஒரு ஒரு தொண்ணூறு வகையான வியாதி கிளியர் ஆகும். நசியத்தில் போட்டிங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் உள்ள இருக்கக்கூடிய வியாதியும் சரியாகும். ஏன்னா சுவாச நாடி இங்கே பிட்யூட்டரி கிளாண்ட்லாம் அங்கே கிளியர் ஆக போகுது, அவ்வளோதான். நல்லா சாய வச்சு வெறும் நல்லெண்ணெய் ரெண்டு ட்ராப் போட்டாலே சூப்பராக இருக்கும்.
வெறும் ரெ நல்லெண்ணெயை நல்லா ரெண்டு ரெண்டு ட்ராப் வாரத்துக்கு போட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்போது எதுக்காகனா இந்த உயிர் புள்ளி அவ்வளோ முக்கியமானது. ஸோ அப்போது ஜாதிக்காய் வந்து பயன் வந்து ஃபஸ்ட்டு அட்ராக்ஷனுக்கு யூஸ் ஆகுது. இப்போ மெடிடேஷனுக்கு வருவோம். எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் குங்குமமும் நம்மளுடைய ஜாதிக்காயும் கொஞ்சோண்டு எடுத்து வச்சு வச்சு பாருங்கள், அன்றைக்கி நாள் ஃபுல்லாக பாசிட்டிவ் ஆகிறத உணரலாம். அது ஒன்று. அதேமாதிரி மெடிடேஷன், ஒரு இந்த கையில் ஒரு ஜாதிக்காய், இந்த கையில் ஒரு ஜாதிக்காய், ஜாதிக்காய் கையில் வச்சுட்டு நல்லா என்ன பண்ணுறீங்க, மனசை இங்கே வச்சுட்டு நல்லா டீப் பிரீத் விட்டுக்கணும். அவ்வளோதான். இன்ஹேல் எக்ஸேல் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக எடுத்து விடலாம். ஒரு இன்ஹேல் பண்ணிட்டு ஒரு ஒரு one two three three second நிறுத்திட்டு விடலாம், மூக்கு வழியாகவே விட்டுடலாம். இப்படி பொறுமையாக ஜாதிக்காய் வைக்கும் போது ஜாதிக்காயோட ஆக்சிஜன் ஒன்று இருக்கும், அதோட தன்மையே பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் பாசிட்டிவ். இதில் வந்து ஹேண்ட் சக்கரா இருக்குது. அப்போ என்னாகும், நம்ம எப்படியாவது மைனஸ் ஃபீல்டில் கண்டிப்பாக எந்த ஒரு மனிதனுக்கும் plus minus plus minus plus minus போகும். One hour plus one hour minus, இதுதான் வந்து லாஜிக்கலி கிராஃப் ஏறும் இறங்கும் ஏறி இறங்கும். ஆனால் ஜாதிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, மத்தியமத்தில் கொண்டு வரும். எப்படி வடகலை தென்கலை ஒன்று மூச்சு மூச்சு பயிற்சியில் எடுக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கோ அதே மாதிரி மத்தியமத்தில் இருக்கும்போது நட எது நினச்சாலும் நடக்கும். அப்போ என்னாகும், ரெண்டு ஜாதிக்காயை வச்சு நீங்கள் just deep breath inhale exhale விட்டிங்கனாலே நீங்கள் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண தேவையில்லை, பெரிய மெடிடேஷன் பண்ண தேவையில்லை. நம்ம இப்படி இருக்கக்கூடிய ஆங்கிளை டக்குன்னு இப்படி ஒன்றா இணைச்சிடும். அப்போ ட்ரையாங்கிள் வந்துடுதா, ஜஸ்ட் இப்படி இருக்கிற உங்களுடைய லகடம் டூ ஃபேஸ்லேருந்து டக்குன்னு த்ரீ ஃபேஸ்க்கு மாற்றும்.
ம்.
எப்போது ரெண்டு ஜாதிக்காய் கையில் வச்சுருக்கும் பொழுது. அதுதான் சொல்லுவாங்க, டூ ஃபேஸில் என்னென்ன பண்ணலாம், கரண்ட்டு ஒரு ஃபேன் ஒரு லைட்டு குட்டியாக ஏதாவது சின்னதாக ஏதாவது பண்ணலாம். ஆனால் த்ரீ ஃபேஸில் ஏசி ஃப்ரிட்ஜ் என்ன வேணாலும் நீங்கள் போடலாம். நம்ம டூ ஃபேஸாக இருக்கக்கூடிய அந்த லகடத்தை இந்த ரெண்டு ஜாதிக்காய் கையில் வைக்கிறதுனால அப்படி டக்குன்னு இமீடியட்டாக குவாண்டம் ஃபீல்டுக்கு வந்துடும். குவாண்டம் ஃபீல்டு வந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய சத்துனா இருக்க உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை செல்ஸும் பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகிடும், மெட்டபாலிசம் பூஸ்டப் ஆகிடும். அப்போது மெட்டபாலிசம் பூஸ்டப் ஆகிடுச்சுன்னா நம்மளுடைய பிரெயினுக்குன்னு ஒரு தாட் இருக்கும், இது வேணும், இது செய்யலாம், இது செய்யக்கூடாதுன்னு ஒரு பாசிட்டிவ்ல இருக்கும். அது எல்லாம் கேலக்சிக்கு போகணும். அதாவது கான்சியஸ்லேயும் சப்கான்சியஸ்குள்ளே போயிடுச்சுனாலே போதும். அதான் லெஃப்ட்லேருந்து ரைட்டில் போகக்கூடிய அந்த டைம் ரொம்ப நேரம் ஆகும் நார்மலாக இருந்துச்சுன்னா. ஆனால் ரெண்டு ஜாதிக்காய் கையில் வச்சுருந்தீங்கன்னா இமீடியட்டாக என்ன டக்குன்னு கேட் போட்ட மாதிரி இப்படி லாக் ஆகும்.
ஓகே.
அப்போ என்ன ஆகும், நம்மளுடைய தலையில் இருக்கக்கூடிய அந்த ஓப்பனர் வந்து தாமரை வந்து விரிய ஆரம்பிச்சிடும். விரிஞ்சிச்சுன்னா உங்களுடைய எண்ணம் இது நார்மலாக கோயிலுக்குள்ள போனால் நடக்கும். இந்த கோயிலோட அமைப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குவாண்டம் தான்.
ம்.
உள்ளே போய் ஏன் கோயிலில் வேண்டுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட தெய்வம் அனுகிரகம் இருக்கும், நம்மளுடைய எண்ணம் இருக்கும், நம்மளுடைய அக விளக்கும் அங்கே இருக்கக்கூடிய அகல் விளக்கும் எரியும். அக விளக்கும் அகல் விளக்கும் எரியும் பொழுது பெரிய பார்த்தீங்கன்னா எனர்ஜி வந்து டைரெக்டாக கூட்டமைப்போடு வந்து நிற்கும். அப்போது இது வந்து ஒரு சாரா எப்பொழுதுமே கோயிலில் நடக்கக்கூடிய விஷயம்.
ம்.
நம்மளை ரீசார்ஜ் பண்ணிக்கக்கூடிய மிகப்பெரிய பிளேஸ் கோயில். நான் வந்து கோயிலில் வந்து கும்பிட்றது கும்பிட்றதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
ஆனால் எந்த கோயிலாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் உள்ளே போனால் நம்ம ரீசார்ஜ் ஆகிடும்.
ம்.
எப்படி நம்ம மொபைலில் சார்ஜ் போடுறோமோ அந்த மாதிரி.
ம். ம்.
ஸோ இந்த ஜாதிக்காயோட பயன் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கையில் வச்சு கரெக்டாக ரெண்டு கை வைக்கும் போது இங்கே ஒரு காய் இருக்குது, அதான் மூன்றாவது கண்.
ம்.
இந்த காய் ஜாதிக்காய் ரொம்ப பவர்ஃபுல். இன்னொன்று காய் வச்சுருக்கோம், அப்படியே ட்ரையாங்கிள் மாறும். அப்போ நான் நார்மலி என்னாகும், ட்ரையாங்கிளாக வரும்போது அப்போ நம்ம எண்ணம் வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கு ஒரு வண்ணம் கிடைச்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் ஆகும்.
ஓகே. ஓகே. இதுக்கு பண வரவு அதிகரிக்கிறதுக்கு நம்ம எப்படி பயன்படுத்தலாம்?
அதுதான் இப்போ சொல்ல வந்தேன்.
ம்.
நம்ம எப்போ குவாண்டம் உள்ள வந்துட்டோமோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நம்ம மூளையில் இருக்கிற திங்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் இன்றைக்கி வந்து ஃபினான்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது.
ம். ம்.
அப்போ பண தேவை அதிகம் இருக்குல்ல, பணம் வேணும், நீங்கள் ஒரு இடத்துல கேட்டிருக்கலாம், ஒரு ஒரு லோன் போட்டிருக்கலாம் பேங்க்கில், இல்லாட்டினா உங்களோட பணம் எங்கேயாவது ஸ்டக்காக இருக்கலாம். ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளோட ஒர்க் அவுட் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பிளாக் இருக்குன்னு பார்த்தீங்களா, இதை கையில் வச்சு ப்ரே பண்ணி எனக்கு இந்த ஃபினான்ஷியல் வந்து தடையே இருக்கக்கூடாது, எனக்கு இவ்வளோ வரணும்னு நினச்சாலே போதும்.
ம்.
இது நம்ம நம்மளை ஆக்டிவேட் பண்ணிக்கக்கூடிய மெத்தட் பற்றி சொல்லிட்டு இருக்கேன்.
ம். ம்.
மெடிடேஷன் நம்ம அந்த காலத்தில் எப்படி பயன்படுத்தினாங்க, நம்ம எப்படி அட்ராக்ட் பண்ணிக்க, ஜாதிக்காய்னாலே அட்ராக்ஷன் தான்.
ம்.
நீங்கள் எதை கேட்டிங்கனாலும் கொடுக்கும், அவ்வளோ பவர் உண்டு.
ம். அவ்வளோ சக்தி இருக்கு. ஆ.
ஏன்னா அதோட காய், அதனால தான் எல்லா காயும் விட அதை மட்டும் ஸ்பெஷலாக ஜாதிக்காயின்னு வச்சாங்கன்னா அது காரணம் என்னென்னா அது ஸ்பெஷல் காயின்னு அர்த்தம், அவ்வளோதான்.
ம். ம்.
அப்போ அந்த காய் வந்து கண்டிப்பாக கையில் வச்சுட்டு இருந்தாலும் சரி, அதை வந்து ஒரு முடிச்சா போட்டு நம்மளோட கேஷ் பாக்ஸில் போட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் வர வைக்கும்.
ம்.
கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், இந்த பச்சை கற்பூரத்தை நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏன்னா எந்த பொருள் வச்சாலும் பச்சை கற்பூரம் சேர்த்துனா அது பத்து மடங்காக பவர் உண்டு.
ம்.
ஒரு ஒரு நூறுரூவா வைக்கிறீங்களா, அது ப பச்சை கற்பூரம் வச்சு வச்சு பாருங்கள், அது அப்படியே பெருகும்.
ம். ம்.
இல்லைன்னா ஒரு மருந்து வைக்கிறீங்களா, பச்சை கற்பூரம் பக்கத்தில் இல்லைங்க, அது ஒரு பவர். எதை வச்சாலும் பச்சை கற்பூரத்தை எப்பொழுதுமே நான் அதனால தான் சொல்லுவேன், ஒரு சின்ன ஒரு பேக்கெட்லேயோ இல்லை பர்ஸ்லையோ வச்சு பாருங்கள், மணி ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ பண வரவுக்குன்னு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே நமக்கு இப்போ தேவை பணம் தானே.
ம்.
எல்லாத்துக்கும் வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அது பேசிக் வந்து நம்ம நீடஸ் பணம்.
ம்.
ஸோ அப்போ நம்ம மைண்டில் நம்ம கேட்க வேண்டியதே தேவையில்லை. ஏன்னா நம்ம சதா மைண்டுக்குள்ளார இதுக்கு பணம் தேவை, ஸ்கூலுக்கு பணம் தேவை, காலேஜுக்கு பணம் தேவை, வண்டி பணம் தேவை, உங்கள் லோன் கட்டணும், எல்லாத்துக்குன்னு ஒரு எல்லாமே என்ன ஆகும், நமக்கு உள்ளார ரொட்டேட் பண்ணிகிட்டே இருப்போம்ல, அதை பாசிட்டிவ் பண்ணிவிடும்.
ம்.
இதுதான் ஜாதிக்காய்க்கு உள்ளது. நீங்கள் கேட்க ஆமாம் ஆமாம்
ஓகே. இப்ப நீங்க ஒரு முடிச்சு சொன்னீங்கல்ல சார், பண வரவுக்காக ஒரு முடிச்சு. இந்த முடிச்சுல ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் வேற ஏதாவது சேர்த்து வைக்கணுமா?
மஞ்சள் மஞ்சள் மங்களகரத்துக்கு சொல்லுவாங்க, மஞ்சள் கிழங்கு ஒன்று வச்சிடலாம்.
ம். ம்.
ஆக்சுவலி ஜாதிக்காய் பச்சை கற்பூரமே the best the best அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதில் ஒரு மஞ்சள், மஞ்சளோடைய இது இப்போ நான் ஜாதிக்காய் சொன்ன மாதிரி மஞ்சள்.
ம்.
அதனால தான் அந்த காலத்தில் மஞ்சள் இல்லாத ஃபங்க்ஷனே இருக்காது.
ம். ம்.
நீங்கள் போய் ஒருத்தவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்தாலும் மஞ்சள் கிழங்கு இருக்கும், அங்கே மல்லிகைப்பூ இருக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த காலத்தில் பாக்குக்கு பக்கத்தில் இந்த ஜாதிக்காய் இருக்கும்.
ம்.
காலப்போக்கில் ஜாதிக்காய் கொஞ்சம் காஸ்ட்லியானோடனே நம்ம சில எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறாங்க, ஜாதிக்காய் ரேட்டு கட்டணும் கொஞ்சம் கூட இருந்தாலும் அது வேணாம்ப்பா அப்படின்னுறாங்க.
ம். <laughs> ம்.
பாக்குக்கு பக்கத்தில் ஜாதிக்காய் அந்த காலத்தில் அவசியம் இருந்திருக்கும். ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுக்கு வந்து போய் தாம்பூலம் தட்டு மாற்றினாலும் சரி, முக்கியமாக கொடுத்தாலும் சரி, ஜாதிக்காய் இல்லாத தாம்பூலத்தட்டே இருக்காது.
ம்.
இந்த காலத்தில் தான் யாருக்குமே அது இல்லாமல் போச்சு.
ம்.
வெத்தலை பாக்கு, சாம்பிராணி, பூ, பழம் இப்படியே நிறுத்திக்கிறாங்க, பழம் வைக்கிறாங்க, ஜாதிக்காய் மிஸ்ஸிங்.
ஆமா, ஆமா. ம்.
காரணம் அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி, அதனால என்ன பண்ணிட்டாங்க, சரி பார்த்துக்கலாம்ப்பா.
ம். <laughs>
ஆனால் அதுதான் நம்ம எதை நினச்சி ஒரு விஷயத்த சொல்கிறோமோ அதை ஈர்த்து கொண்டு வந்து கொடுத்துரும். அட்ராக்ஷனுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஜாதிக்காய்.
அதே ஜாதிக்காயை இழைச்சி நெத்தியில் வச்சு பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட பவர். அவ்வளோ நல்லா இருக்கும்.
என்ன மாதிரியான மாற்றங்கள் தெரியும் சார் இந்த பொட்டு வைக்கிறதுனால?
பொட்டு வைக்கிறதுனால ஒன்றும் கிடையாது. நம்ம தொட்டு பொட்டு வைக்கிறதுனால நம்ம எதெல்லாம் நினச்சிருக்கோமோ காரிய சித்தி அதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அது வந்து அந்த காயினால கிடையாது, காய் கொடுக்கக்கூடிய சக்தினால நம்மளுடைய பிரெயினில் இருக்கக்கூடிய வேவ் லென்த் இருக்குது பார்த்தீங்களா, அது தூண்டப்படும். அந்த தூண்டப்பட்டனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான அதுக்கான சோர்ஸ், அதுக்கான உங்களுக்கு தடையை அல்பப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யாமல் இருப்பீங்க. அதை செய்யறதுக்கான எனர்ஜி வந்துடும். சில பேர் வந்து ஒரு நம்மக்கிட்ட ஒரு ஸ்க்ரீன் ஒன்று இருக்கும், அந்த ஸ்க்ரீன் அதை உடச்சி விட்டுரும். ஆட்டோமேட்டிக்காக ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிடுவாங்க. அந்த ஒரு பிளாக் ஸ்க்ரீன் இருக்குது அப்படின்னாக்கா சரி அப்புறம் பார்த்துக்கலான்னு போயிடுவாங்க. நீங்கள் ஒரு ஒருத்தவங்கள்ட்ட ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்டிருப்பீங்க, பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருப்பாங்க, ஆனால் இது பண்ண வச்சிரும். முன்னாடி பிளாக் ஸ்க்ரீன் வந்து வேணாம்ப்பா அவன்கிட்ட கொடுத்தா வராதுன்னு நினைக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட்டை இது பாசிட்டிவாக மாற்றிருச்சுனாக்கா கொடுத்து பார்ப்போம் இந்த வாட்டி அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வரும். நீங்கள் போய் கேட்குற வரைக்கும் வந்தால் கொடுக்கவே கூடாதுப்பா, இந்த பொட்டு வச்சுட்டு போறீங்கன்னு ஒரு எக்ஸாம்பிள். அதுக்காக நம்ம அவங்களோட எண்ணத்தை டெமாலிஷ் பண்ணலை, இவங்களோட எண்ணத்தை பாசிட்டிவ் ஆக்குது, இன்னொருத்தவங்களோட மைனஸையும் பாசிட்டிவ் ஆக்குது. வரட்டும், வந்தால் கேட்டால் கொடுக்கக்கூடாது. ஃபோனில் சொல்கிறீங்க எனக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் வேணும்ப்பா அப்படின்னு கேட்குறீங்க, வாங்க நான் வந்து தரேன்னு சொல்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் செகண்ட் நம்மளோட நெகட்டிவ் அங்கே போய் தட்டும். என்ன தட்டும்? நமக்கு முன்னாடி போய் தட்டும். உடனே அவர் சொல்வார், கொடுத்தாலாம் வராதுப்பா, ஏன் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பார். ஆனால் நீங்கள் இந்த வச்சுட்டு உட்காரும் போது ஒரு பாசிட்டிவ் வந்து என்ன பண்ணும், கொடுத்து பார்ப்போம் ஒரு முறை, ஒரு ஹெல்ப் பண்ணுவோமே சரின்ட்டு கொடுப்பாங்க. அதாவது இது வந்து மனமாற்றம் கிடையாது, இது வந்து அழகு மாற்றம் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா மைனஸை ப்ளஸ்ஸாக இருக்குது, உங்களோட மைனஸு கிளியர் ஆகுது, உங்களோட மைனஸ் தப்பான எண்ணத்தையும் அது மாற்றுது. அப்போ நம்ம அடுத்த படிக்கு கொண்டு போகிறதுக்கு தடையை உடைக்குது பார்த்தீங்களா, அதான் ஜாதிக்கு.
ஓகே, ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் தான்.
ஸ்பெஷல், ஆமாம்,
ஸோ மக்கள் அனைவரும் வந்து இதை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. வழக்கம் போல அவங்க நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறட்டும்.
சரி,
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.